பா, இட்லி வடகறி சூப்பராக இருக்குப்பா. வடகறியை கண்ணிலே காட்ட மாட்டார் இந்த சிங்கு. இவங்க பொண்டாட்டிக்கிட்ட போட்டு கொடுத்த அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த வடகறியே கிடைக்குது.
Uncle, uncle.
என்ன தம்பி, என்னைய கூப்பிட்ட?
ஆமாம் அங்கிள், நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது அங்கிள். எனக்கு ஒரு ரெண்டு இட்லி மட்டும் வாங்கி தரீங்களா?
ஏய், என்னப்பா இப்படி சொல்கிற? ரெண்டு நாள் சாப்பிட்லையா? உன்னை பார்க்க நல்ல வீட்டு பையன் மாதிரி தெரியுது, ரெண்டு நாள் சாப்பிட்லன்ற. உங்கள் அம்மா அப்பா எங்கப்பா?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவும் சதா சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சண்டை போடுறதுனால எங்கள் அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, எங்கள் அப்பா வெளியே போயிடுவார். அதனால எனக்கு யாருமே ஒழுங்காக சமைச்சு கூட சாப்பாடு போடுறதில்ல.
நீ எத்தனையாவது கிளாஸ் படிக்கிற? ஸ்கூலுக்கெலாம் போகிறது இல்லையா?
போன மாதம் வரையும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் சரியாக ஃபீஸ் கட்டலன்ட்டு ஸ்கூல்லேருந்து என்னை நீக்கிட்டாங்க.
என்னப்பா இப்படி சொல்கிற? நீ பார்க்க நல்லா அழகாக லட்சணமாக நல்ல பிள்ளை மாதிரி தெரியலையேப்பா. உனக்காப்பா இவ்வளோ கஷ்டம்? நான் சிங்கிக்கிட்ட பணம் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடுப்பா.
ரொம்ப நன்றி அங்கிள்.
யார் பெத்த பிள்ளைன்னே தெரியலையே, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கே இந்த சின்ன பிள்ளை. தம்பி, இந்த மேஜையில் உட்காரு, நான் சிங்க அங்கிள் கிட்ட ஏதாவது எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். சிங்கண்ணே, ஒரு செட்டு இட்லி எடுத்துன்னு வாங்க.
என்ன தம்பி, ரொம்ப பசிக்குதா? இப்போதானே ஒரு செட்டு இட்லி சாப்பிட்டேன், இன்னொரு செட்டு இட்லி ஆர்டர் பண்ணுறேன்.
எனக்கு இல்லைண்ணே, இந்த சின்ன பிள்ளைக்கு தான். இவனுக்கு ஒரு செட்டு இட்லி கொடுங்க, இவனுக்கு ரொம்ப பசிக்குதான். அதுக்கான காசை நான் கொடுத்துட்றேன்.
என்னது, இவனுக்கா?
ஆமாண்ணே, இந்த சின்ன பிள்ளைக்காக தான் இட்லி கேட்டேன். அவனுக்கு கொடுங்க, அவனுக்கு என்ன வேணுமோ அதுவும் சேர்த்து கொடுங்க. நான் எல்லாத்துக்கும் சேர்த்து பில் கட்டிடுறேன். எனக்கு இப்போ ஆஃபீஸ்க்கு வேறு நேரம் ஆகுது, நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும். போங்க, கொடுங்க.
அடாய், முதல்ல இந்த கடையை காலி பண்ணு, இல்லைன்னா அடிதான் வாங்குவேன்.
ஏண்ணே அந்த பையன்கிட்ட இவ்வளோ கடுமையாக பேசுகிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இவனோட அம்மா இருக்கால, அவ சரியான பஜேரி. இவனுக்கு ஏதாவது இந்த கடையில் ஃப்ரீயாக நான் கொடுத்துட்டேன்னா வந்து ஒரே சண்டை போடுவான். இவங்க அப்பா இருக்கால, அவன் முழு நேரம் குடிக்காரன். போன தடவை இந்த மாதிரி தான் குழந்தை பாவம் பசியில் இருக்குதுன்னு நான் இந்த பையனுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தேன். அன்றைக்கி சாயந்தரமே அவங்க அம்மா இங்கே வந்து, என் பையன் என்ன பிச்சைக்காரனா, அவனுக்கு எதுக்கு பிச்சை போடுறியான்னு சொல்லிட்டு ஒரே சண்டை போட்டு கடையெல்லாம் உடச்சிட்டு போனாங்க. அவங்க அப்பா என்னடானா, எங்கள் கடையில் வந்து அவனால் என்னென்ன க பொருளை களவாட முடியுமோ அதெல்லாம் களவாண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். அவனும் பெரிய திருடன். இந்த சண்டை கலவரத்தில் என் கடையை ரெண்டு பேரும் சேர்ந்து காலி பண்ணிட்டாங்க. இந்த பையனுக்கு அவங்க சரியாகவே வீட்டில் பார்த்துக்கிறது இல்லை, சாப்பாடு போடுறதில்ல, ஸ்கூலுக்கு அனுப்புறதில்ல. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எதுக்கு பசங்க?
அடடே, இந்த பையனுக்கு உதவி பண்ணலான்னு நினச்சேன். அச்சோ, இந்த பையனுக்கு நம்ம ஏதாவது நல்லது செஞ்சால் அவங்க வீட்டில் இருக்கவங்க நம்மளுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க போல இருக்கே. நல்ல வேளை இந்த விஷயத்தை நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. உங்களுக்கு இந்த பையனுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கொடுங்க. அதுக்கான காசை நான் நாளைக்கு வரும்போது தந்துடுறேன்.
டேய், உன்னை இடத்த காலி பண்ண சொன்னல, எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்க? உங்கள் அம்மா நீங்கள் உட்காந்துருக்க பார்த்தா என்கிட்ட வந்து சண்டை போடுவா. தேவையில்லாமல் கடை நடத்துகிற இடத்துல கலவரம் பண்ணாத, எழுது போ.
சரி அங்கிள், நான் இங்கேருந்து போயிடுறேன்.